அத்தியாயம் நாற்பத்தாறு. இதோ உதவி. நீங்கள் நட்பான, நல்ல நகைச்சுவையை வெளிப்படுத்தினால் நீங்கள் முரண்பாடாக எதிர்வினையாற்ற முடியாது. இந்த அத்தியாயத்தின் தலைப்பு மிகவும் எளிமையான, வெளிப்படையான, மறுக்க முடியாத உண்மை. அதைப் பற்றி மேலும் எழுத எந்த காரணமும் இல்லை என்று தோன்றுகிறது. இதைப் பற்றி மேலும் எழுதுவதற்கான காரணமும் எளிமையானது. இது இதுதான். எல்லா மக்களும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் முரண்பாடாக எதிர்வினையாற்றுகிறார்கள். பெரும்பாலான மக்கள் பெரும்பாலும் முரண்பாடாக எதிர்வினையாற்றுகிறார்கள். ஏன்? மீண்டும், வெளிப்படையான, எளிமையான பதில்: மக்கள் முரண்பாடாக எதிர்வினையாற்றுகிறார்கள், ஏனெனில் அவர்கள் முரண்படுகிறார்கள். மேலும், அவர்கள் ஏன் முரண்படுகிறார்கள்? ஏனென்றால் மற்ற மக்கள் மற்றும் உலகம் மற்றவர்களால் நிறைந்துள்ளது, நம்மைப் போலவே இல்லை. இரண்டு பேரும் ஒரே மாதிரி இல்லை என்ற பழைய உண்மைதான் அதிர்ஷ்டவசமாக அல்லது துரதிர்ஷ்டவசமாக, உங்கள் பார்வையைப் பொறுத்து மற்றும் உங்கள் மனநிலையைப் பொறுத்து. உங்களைப் போலவே சரியாக இல்லாமல் இருப்பது. ஒருவேளை மிகவும் வித்தியாசமாக இருப்பது. மற்றவர்கள் எப்போதும் நீங்கள் எப்படி நினைக்கிறீர்களோ அப்படி சிந்தித்து செயல்படுவதில்லை. நீங்கள் மூன்று வழிகளில் எதிர்வினையாற்றாம். ஒன்று, நீங்கள் முரண்பாடாக எதிர்வினையாற்றாம். நீங்கள் அமைதியாக மற்றும் நிச்சயமாக வெளிப்படையாக முகஸ்துதி செய்யலாம். அல்லது உங்கள் கருத்து வேறுபாட்டிலிருந்து சத்தமாகவும் விரும்பத்தகாததாகவும் ஒரு பெரிய தயாரிப்பை உருவாக்கலாம். அல்லது அந்த இரண்டு உச்சநிலைகளுக்கும் இடையில் உங்கள் கருத்து வேறுபாட்டை வெளிப்படுத்தும் ஒரு வடிவத்தில் திருப்தி அடையலாம். ஒப்புக்கொள்ளும் வழி ஒப்புக்கொள்வது என்பதால், ஒப்புக்கொள்ளாதவராக இருப்பதற்கான வழி உடன்படாதது என்று இது கூறுகிறது. ஒரு முரண்பாடான நபர் என்ற பிரபலமற்ற நற்பெயரைப் பெறுவதற்கான வேகமான, உறுதியான வழி, கிட்டத்தட்ட எல்லாவற்றிலும் கிட்டத்தட்ட அனைவருடனும் உடன்படாமல் இருப்பதுதான். ஆனாலும் பலர் அதைச் செய்வதையே ஒரு தொழிலாகக் கொண்டுள்ளனர். அவர்களின் கருத்து கேட்கப்படாமலோ அல்லது விரும்பப்படாமலோ இருக்கும்போது அவர்கள் தங்கள் குரல் கருத்து வேறுபாட்டைக் கூட முன்வந்து தெரிவிக்கின்றனர். பிரபலமற்றவராக இருப்பதற்கு உறுதியான வழி இல்லை. இரண்டு, மற்றவர்கள் நீங்கள் விரும்பும் விதமாக சிந்திக்காமலும் செயல்படாமலும் இருக்கும்போது எதிர்வினையாற்றுவதற்கான இரண்டாவது வழி சகிப்புத்தன்மையுடன் இருப்பது. இழிவாக இல்லை, சகிப்புத்தன்மை. ஈடுபடுங்கள் கிட்டத்தட்ட ஒரு தேசிய முழக்கமாகிவிட்டது.
பலர் இதை ஒத்துழைக்காமல் ஈடுபடுங்கள் என்று அர்த்தப்படுத்துகிறார்கள். எனவே ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் ஒழுங்கற்ற அதிருப்தியாளர்கள் ஆர்ப்பாட்டங்கள் முதல் கலவரங்கள் வரை கிட்டத்தட்ட அனைத்து காரணங்களையும் தங்கள் சத்தமான எதிர்ப்பால் பாதிக்கிறார்கள். கருத்து வேறுபாடும் நமது தேசிய பொழுதுபோக்காக மாறிவிட்டன, மேலும் அவை நமது தேசிய மற்றும் உலக அக்கறைகளாக மாற அச்சுறுத்துகின்றன. கருத்து வேறுபாடு, வாதிடுதல், கோபப்படுதல் மற்றும் கோபப்படுதல் போன்ற விஷயங்களைத் தேடுவதை நிறுத்த வேண்டிய நேரம் இது. அதற்கு பதிலாக, உடன்பாட்டின் பகுதிகளைத் தேடுவோம், பின்னர் சகிப்புத்தன்மை மற்றும் நல்லெண்ண உணர்வில் அந்த உடன்பாட்டின் பகுதிகளை விரிவுபடுத்துவோம். மற்றவர்கள் நீங்கள் விரும்பும் விதத்தில் சிந்திக்காத போதும் செயல்படாத போதும் நீங்கள் எதிர்வினையாற்றக்கூடிய மூன்று வழிகளில் மூன்றாவதாக இது நம்மை கொண்டு வருகிறது. மூன்று. நட்பு, நல்ல நகைச்சுவை என்ற நிதானமான அணுகுமுறையை பேணுங்கள். இந்த புத்தகத்தின் தொடக்கத்தில் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளுக்கு பயன்படுத்தப்படும் நிலைத்தன்மை சட்டத்தின் பல பயன்பாடுகளில் சிலவற்றை நாங்கள் குறிப்பிட்டோம். நிலைத்தன்மை சட்டத்தின் மற்றொரு மதிப்புமிக்க பயன்பாடு இங்கே. நட்பு, நல்ல நகைச்சுவை மற்றும் அதே நேரத்தில் உடன்படாமல் எதிர்வினையாற்றுவது நிலையானது அல்ல, எனவே சாத்தியமில்லை. இவ்வாறு நீங்கள் உடனடியாக உங்கள் ஆளுமை கவர்ச்சியை இரட்டிப்பாக்குகிறீர்கள். ஒன்று, உடன்படாமல் செயல்படாததன் மூலம் நீங்கள் வெளிப்படையாக ஒரு உடன்படாத ஆளுமையை வெளிப்படுத்துவதில்லை. இரண்டு, நட்பு, நல்ல நகைச்சுவை உணர்வுடன் கூடிய நிதானமான மனப்பான்மையை கடைபிடிப்பதன் மூலம் அந்நியன் தடையை உடைத்து, உங்களை ஒரு வரவேற்கத்தக்க தோழராக நிலைநிறுத்துவதில் மிகவும் பயனுள்ளதாக நிரூபிக்கப்பட்ட ஆளுமை பண்புகளை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள். அது ஒரு தொடக்கமாக மட்டுமே இருக்கும்.